இந்த கவர்மெண்ட் கரண்டோட ஒரே தொல்லையா இருக்குப்பா. திடீர்னு பில்லு ஜாஸ்தி ஆகுது, கம்மி ஆகுது.
அட சார், நான் கவர்மெண்ட் கனெக்ஷனே கட் பண்ணிட்டேன். இருந்தாலும் இப்படி பண்றாங்க பாத்துக்குங்களேன். பிரைவேட்ல ஒரு இடத்துல சூப்பரா கரண்ட் கொடுக்குறாங்க, அவங்க எந்த பிரச்சனையும் இல்லைன்னா பாத்துக்குங்களேன். அப்படி இருக்கும்போது எதுக்காக கவர்மெண்ட் கனெக்ஷனுக்காக காத்துக்கிட்டு இருக்கணும் சொல்லுங்க? அந்த பிரைவேட்காரங்க கரண்ட்டை தண்ணியில இருந்து எடுக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை.
தண்ணி தண்ணி, இந்த மழை எப்பதான் வருமோ தெரியல. கடவுள் கொடுப்பாருன்னு நினைச்சிட்டு எத்தனை நாள் காத்துக்கிட்டு இருக்கிறதே. ஒருவேளை என்னோட இசை வெள்ளத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காரோ? இன்னைக்கு என் இசையை அவுட்டு விட்டுற வேண்டியதுதான். இன்னைக்கு நான் பாடுற பாட்டுல சும்மா மழை போட்டுக்கிட்டு பெய்ய போகுது, சந்தேகமே இல்லை.
அட, என்ன ஒரு அதிசயம்! நீங்க பாடின பாட்டுல இடி மின்னலோட மழையே வந்துடுச்சு. அங்க திரும்பி பாருங்க, அட மழை கொட்டுது.
இது வரைக்கும் நீங்க என்ன சாதாரண வித்துவானா தான் பாத்துக்கிட்டு இருந்தீங்க. என் திறமை எப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? உட்காருங்க, பாட்டை கேளுங்க. விட்ட இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ற.
கிழிஞ்சுது. இல்ல இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், இப்ப வேண்டாங்க. நீங்க பாடின சின்ன பாட்டுக்கே இவ்ளோ பெரிய மழைன்னா இதுக்கப்புறமும் பாடுனீங்கன்னா அப்புறம் போட்டு தாங்க விடணும். தயவு செஞ்சு நீங்க சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. இது பிடிக்கலன்னா வேற ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதா செஞ்சு தரேன். அதை விட்டுட்டு அந்த டப்பாவை வச்சு டோயேன் டோயேன்.
இசை தெரியாத ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிட்டு எங்க கூட்டு போறீங்க?
தோட்டத்தில் பாட்டிக்கிட்டி பாட்டிருக்கேன் பாட்டிருக்கேன் மேல தண்ணி ஊத்தி
பாத்தீங்களா?
பீச்சுங்க கயிறுல உன்னை கட்டி போட்டு அரை மணி நேரம் பாட்டு பாடுறேன் பாடுறான் உன்னை.
பாட்டிருக்கேன் பாட்டிருக்கேன். வேணாம் தாத்தா, நான் ஊருக்கு போயிட்டேன்.
இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி கூட நம்ம டேம்ல நிறைய தண்ணி இருந்தது. இப்ப அதெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியலையே.
அதான் எனக்கும் தெரியல. சரி வாங்க, நேரா டேம்கே போய் பார்க்கலாம், அப்ப தெரிஞ்சிரும்ல.
காரணம் என்ன வேணா இருக்கலாம்ப்பா. ஏன்னா இதே மாதிரி ஒரு முறை எங்க ஊர்லயும் ஆச்சு, உங்களுக்கு தெரியுமா? அப்ப நான் என்ன சாகசம் பண்ணேன்னு உங்ககிட்ட சொல்றேன்.
ரீல்ஸ் சுத்த ஆரம்பிச்சிட்டா.
அப்போ நான் நேரா அங்க போய் சைக்கிள் எடுத்துட்டு
பாக்குறதுக்குள்ள போயிடுங்க.
அடே அடே நில்லுங்கடா, என் சாகசத்தை கேட்டுட்டு போங்கடா. டேய்
ம்,
லட்டு சிங் சார், நாங்க இப்ப நதிக்கு தான் போயிட்டு இருக்கோம். எங்களுக்கு இருக்கிற டவுட்ல ஒண்ணுதான், நதியில இருந்து வர தண்ணி ஏன் டேம்க்கு வர மாட்டேங்குது? நதியில நிறைய தண்ணி இருக்குன்னு கேள்விப்பட்டேன், இருந்தாலும் ஏன் வரல?
அப்படியா? அப்படின்னா நானும் உன் கூட வரேன் சிவா. கொஞ்ச நாளா என் மண்டைக்குள்ளேயும் இதே கேள்விதான் கேக்குதுல்ல. நம்ம ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி யோசிக்கிறோம்ல. நம்ம ரெண்டு பேருடைய மைண்ட் வேவ்லென்த் ஒரே மாதிரி இருக்கு. எனக்கு கிடைச்ச தகவல் படி இந்த வருஷம் மழை நல்லா தான் பேஞ்சிருக்கு சிவா. நதியில தண்ணி நல்லா தான் வந்துகிட்டு இருக்கு. திடீர்னு எப்படி டேம்ல இருந்து தண்ணி போச்சு?
என்னால முடியலப்பா, ப்ளீஸ்ப்பா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு போலாம்.
Yes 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 yes, very good idea. நீங்க போய் ஏதாவது சாப்பிட்டு வாங்க போங்க. ஏய்,
இது வரைக்கும் இந்த நதி வத்தி போகவே இல்லைன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்ப திடீர்னு என்ன ஆச்சு அதுக்கு?
போய் பார்த்தா தெரிஞ்சிரும்ல ரேவா.
சார்
என்னல ஆச்சு கான்ஸ்டபிள்? நான் உன்னை ஒண்ணுமே திட்டவே இல்லையல. என்னையா காக்கா இரு இருன்னு? கீழே கீழே அப்படி என்னதையா இருக்கு? கீழே பூமி இருக்கு, மேல வானம் இருக்கு, நடுவுல இந்த லட்டு சிங் இருக்கான். என்னதையா சொல்ல வர?
இல்ல சார், கீழே கீழே நல்லா பாருங்க சார், கீழே பாருங்க சார். காக்கா காக்கா ரீ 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 இருக்கு சார், நல்லா பாருங்க.
அட கீழே என்னத்தையா பார்க்க சொல்ற கான்ஸ்டபிள்? கீழே பாறை இருக்கு, கருப்பு கலர் பாறை, சாஃப்டா இருக்கு. நீயே பாரு, இந்த பாறைக்கு முடி இருக்கு, நீயே பாரு. முடியா? பாறைக்கு எப்படி முடி வந்துச்சு? இது பாறை இல்ல, வேற ஏதோ ஒண்ணு.
சார் எனக்கு லீவு.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என்னை விட்டுடு, என் பின்னாடி வராத, என் பின்னாடி வராத. தெரியாதனமா பாறைன்னு நினைச்சு கரடி மேல உட்காந்துட்டேன். என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்கப்பா. ஐயோ, என்ன விட மாட்டேங்குது. ஏமா ஏமா என்ன விட்டுரு.
அங்க பாருங்க சார், நதியோட டைரக்ஷனே மாத்தி வச்சிருக்காங்க.
ஓ, அதான் நம்ம டேம் வறண்டு போயிருக்கு. ஆனா இந்த நதியோட தண்ணி பைப்பு வழியா எங்க போகுது?
இங்க ஏதோ பெரிய கோல்மால் நடக்குது போல இருக்கு. எஸ்ஜே எலக்ட்ரிசிட்டியா? ஓ, அப்ப இவங்க தான் அந்த பிரைவேட் எலக்ட்ரிசிட்டி போர்டா? நதியில இருந்து தண்ணி எடுத்து கரண்ட்டை தயாரிக்கிறாங்களா?
அடடே சிவா, புரியுது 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 புரியுது. ஏன் சந்தேகம் இப்ப தீர்ந்து போச்சுல. நம்ம கடை தேங்காயை எடுத்து இவனுங்க நம்ம தலையிலே உடைக்க பாக்குறானுங்களே. இப்ப உள்ள போய் அவனுங்களை என்ன பண்றேன்னு பாரு சிவா. யோ கான்ஸ்டபிள் வாயா. இந்த லட்டு சிங் ஆக்ஷன்ல இறங்குனதுக்கு அப்புறம் யாரும் பயப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். இந்த லட்டு சிங் ஒன் மேன் ஆர்மிங்கிறத இப்ப காட்டுறேன் பாரு.
சிவா, இப்ப அந்த லைன்ல கரண்ட் போயிட்டு இருக்க போல இருக்கு, என்ன பண்றது?
அட கரண்ட்டும் இல்ல ஒண்ணும் இல்ல ரேவா. லட்டு சிங் சார், உங்களை எறும்பு தான் கடிச்சுக்கிட்டு இருக்கு.
காலைல இருந்து நான் ஒருத்தன் தான் எல்லாத்துக்கிட்டையும் சிக்கணுமா? முதல்ல கரடி துரத்திக்கிட்டு வந்து கிடைக்குது, இப்ப எறும்பு ஏறிக்கிட்டு வந்து கிடைக்குது. என்ன கொடுமை ஆண்டவா! போங்க.
ஆதியூடி, நீங்க எதுக்கு அந்த கத்து கத்துனீங்க?
லட்டு சிங் சார் கட் பண்ண கேபிள்ல கரண்ட் வருதா வரலையான்னு செக் பண்றதுக்காக அப்படி கத்தணும், வேற ஒண்ணும் இல்ல. கரண்ட் வந்துருச்சோ நினைச்சு நாங்களும் பயந்துட்டோம்.
என்னப்பா நீங்க, கரண்டே இல்ல, ஆனா உங்க ரெண்டு பேருக்கு கரண்ட் அடிச்ச மாதிரி நினைச்சுக்கிட்டீங்களா?
நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்களே, டூ மச் ஆஃப் இமேஜினேஷன்ஸ்.
Sir, இதை ஈஸியாக கட் பண்ணி தூக்கி போடுங்க சார். அதானே நம்ம கொள்ளாம போறாரு. அப்ப இதில் தான் கரண்ட் அடிக்குதான். நம்ம இப்போ எப்படி அந்த பக்கம் போறது?
எஸ், கரண்ட் கம்பி இருக்கிற இடம் வரைக்கும் தானே. நிச்சயமா அந்த கரண்ட் பூமியில பாய வாய்ப்பு இல்லை. அதனால நம்ம பாதுகாப்பா கம்பிக்கு கீழே போயிடலாம். வாங்க.
யோ கான்ஸ்டபிள் வாயா.
எஸ் சார், டிஸ்கோ இதுக்கு நானும் வரேன். ஆ
நம்மள அவங்க கண்டுக்கவே இல்லை. அப்படின்னா நம்ம வந்ததுல அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா?
ஆ, அப்படின்னா ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு. பில்டிங்குள்ள நடக்கிறது எல்லாமே லீகலான மேட்டரா தான் இருக்கணும்ல.
அது நம்ம உள்ள போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஏ ராட்டனா.
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன சிவா இது?
இது நல்லா இல்லை. என்னாச்சு, இது சுத்தமா நல்லா இல்லை. என்னாச்சு, இதற்கு சுத்தமா பிடிக்கல, வேலைக்காகல.
ஏவா இது கழுத்து இருக்குதுவே, ஏ இது மொக்கையா இருக்குவே, அட இது வேலைக்காகலவே.
ஏல நீ ஒரு திருடல, எங்க கிட்ட தண்ணியை திருடி எங்களுக்கே கரண்ட் ஆக்கி அதை வித்துக்கிட்டு இருக்கியா?
ஏய்
You are under அரெஸ்ட்ல.
ஏனாச்சு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என்னாச்சு? ஏனாச்சு நீங்க எந்த பார்ட்டி நாங்க தெரிஞ்சுக்கலாமா? ஏ ஹீரோ பார்ட்டியா, ஏ இல்ல வில்லன் பார்ட்டியா? ஆ சொல்லுங்க.
நாங்க ஹீரோ பார்ட்டில வில்லனுங்களை பிடிக்கிறது எங்களோட வேலையாகும்.
அப்படி சொல்றான் என் சிங்க கூட்டி. அப்புறம் என்ற பேரு தாம் சானு ஆம்பிடுத்தேன். ஏன்னா பேசிக்காவே ஒரு வில்லன், வில்லனுக்கு பாடி லாங்குவேஜ் பஞ்ச் லைன் எல்லாம் வேணும்லே. எனக்குன்னு ஒரு பஞ்ச் லைன் இல்லைன்னா அப்புறம் இந்த பொடி பையன் கூட என்னை மதிக்க மாட்டான். ஆம்பிடுத்தேன்.
ஏல அப்படியா சொல்ற? முதல்ல நான் உன்னை அரெஸ்ட் பண்றேன், அப்புறமா.
ஏ அண்ணாச்சி உட்காருங்க, அமைதியா உட்காருங்க. ஏ தொப்பி வச்ச அண்ணாச்சி முதல்ல பஞ்ச் லைன் சொல்லுவே, அதுக்கு பரவாயில்ல நீ கிளம்பி போவே. இல்ல அதுக்கு நடுவாப்புல நீ எந்திரிச்சு கிளம்புனா நினைச்சா இப்படிதான் கரண்ட் கண்ட இடத்துல அடிக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோ. ஆம்பிட்டேன். ஏன்னாச்சி கரெக்டான பஞ்ச் லைனை சொல்லு, இல்ல கரண்ட் அடிபட்டு தான் சாவவே சொல்லிவிட்டேன். அம்பிடுத்தேன். ஒன்றரை உசுருக்கு உத்தரவாதம் இல்லை. ஆம்பிடுத்தேன். கேட்டுச்சா என்றா?
சார் கிடைச்சிருச்சு, எந்திரிச்சு வரட்டுமா?
ஏ சிங்கக்குட்டி அப்படியா சொல்ற? ஏ வா ஏ வா, ஏ வரசா வேடிக்கை பார்க்காம வாலே. இல்ல உனக்கு கரண்ட் அடிக்காதுலே, நான் தான் இருக்கேன்லே, குடுவே. அதே A B C D E F G H I J K L M N O P இது நல்லா தான் இருக்கு. என்ற தம்பி இந்த பஞ்சலைன் எப்படிடா இருக்கு?
ரொம்ப கேவலமா தோணுது. ஏன் சொல்றேன்னா, இது சின்ன பசங்களுக்கு சொல்லித்தர ஏபிசிடி ஆல்பபெட்ஸ்.
அப்படியா கண்ணு? அப்போ இந்த பையன் ஏமாத்து போட்டான்.
முதல்ல நான் ஒன்று கேட்குறேன், எங்க டேம்ல இருக்கிற தண்ணியை எடுத்து கரண்ட் தயாரிச்சு நீங்க எங்களுக்கே.
போதும், நீ பாட்டு நீ பாட்டு கண்ணு இருப்பா. இதை பத்தி பேசுறதுக்கே இப்ப நேரம் இல்லை கண்ணு. சத்தம் போடாம உட்காந்துக்கணும் சொல்லிவிட்டேன், அவ்வளவுதான். எப்பவுமே அவசரப்பட்டு எந்திரிக்க கூடாது கண்ணு. எனக்கு பக்காவான பஞ்ச் லைனை சொல்லி போட்டு அப்புறம் நீங்க எந்திரிச்சு வேலையை பாருங்க. எம்பிட்டு ஜோலி கிடக்கு.
ஓகே அங்கிள், நான் ஒன்று சொல்லட்டுமா?
ஏன்றா அப்படியா? சொல்லு சொல்லு, சொல்றா கண்ணு சொல்லு.
நான் எந்திரிச்சு சொல்லலாமா? எந்திரிச்சாலும் கரண்ட் அடிக்காதே.
ஏன்றா கண்ணு கரண்ட் அடிக்காது, எந்திரிச்சு சொல்லு சின்ன பையன். ஆமாடி.
பையனை மட்டும் சொல்லாதீங்க அங்கிள்.
சிவா, சீக்கிரமா எங்க ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி விடுப்பா.
என்ன காரியம் பண்ணி போட்டா பூடிக்கடா அவன.
ஏ நம்ம உடம்பு தாங்காது.
ஏழா மீச வச்ச போலீஸ் பஞ்சலன்னு சொல்லி போடு, இல்ல கண்ட இடத்துல கரண்ட் அடிச்சு போடும். அவ்வளவுதான்.
சொல்லிடுறேங்க சொல்லிடுறேங்க. அது
சொல்றேன்.
அந்த ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு இந்த வில்லன் சரியான பேக்கு.
எனக்கு சொல்லிட்டு போறான். ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு, இந்த வில்லன் சரியான பேக்கா? டேய், என் தைரியம் இருந்தா என்ன பார்த்து என்னைய பேக்குன்னு சொல்ல சொல்லுவேன். டேய், உன்னை பொடிக்காம விட மாட்டேன். அடியாத்தி.
ஐயோ மறுபடியும் வந்துட்டான்.
ஏய்
ஐயோ துரத்துறானே.
ஏய், மாட்டினீங்களா?
இது பத்தாது, இன்னும் அடிக்கணும்.
ஏய்
வந்துட்டான். தள்ளி விட்டு, தள்ளி.
ஐயோ சார், ஆச்சம்மா.
கான்ஸ்டபிள், என் கண்ணுக்கு மேல நாலஞ்சு ஸ்டார் ஒன்னா தெரியுதுல.
Yes sir. அது அதுவா உங்களுக்கு தலை அடிபட்டுச்சு இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு அப்படிதான் தெரியும் சார்.
சொல்லு கண்ணு, நீ சொல்லு கண்ணு. அம்மணி நீயாவது சொல்லு. எனக்கு தேவையானது ஒரே ஒரு பாஞ்சு டைலாக் சொல்லனா கண்ட இடத்துல கரண்டை வச்சு போடுவேன். சொல்லுங்க கண்ணுங்களா.
அத நான் சொல்றேன், கால்ல போட்டாத செருப்பு, நான் பஞ்சு பேசினா ஒரு சிரிப்பு.
என்னது காலில் போட்டா செருப்பு, நான் சொன்னா வரும் சிரிப்பா? அருமையா இருக்கே. காலில் போட்டா அது செருப்பு, நான் பஞ்சு பேசினா வரும் சிரிப்பு. ஆமாடியோ.
ஏய்,
ஏய், இந்த லட்டு சீக்கிட்டே வா.
சார் உங்களுக்கு வெயிட்டு சார், நான் இவனை பொழக்கிறேன் பாருங்க.
கான்ஸ்டபிள், இப்ப நட்சத்திரத்துக்கு பதிலா சிட்டுக்குருவி தெரியுதுல.
சார் அது வந்து ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி அடிபட்டுச்சு இல்லையா, அதான் உங்களுக்கு சிட்டுக்குருவியா தெரியுது சார்.
ஏல கான்ஸ்டபிள், கன்ஃபியூஸ் பண்ணாதயா.
அச்சோ,
ஸ்டார் சுத்தினாலும் அடி வாங்கணும்னு சொல்லுத, சிட்டுக்குருவி சுத்தினாலும் அடி வாங்கணும்னு சொல்றியா? கரெக்டா சொல்லு, குழப்பாம சொல்லு. எனக்கே ஸ்டாரும் சிட்டுக்குருவியும் தெரியுது.
மனப்பிராந்தியா இருக்கும்.
ஆ ஐ ஔ ஆ ஐ ஆ ஆ ஆ ஓ ஓ ஐ ஐ ஆ. யோ கான்ஸ்டபிள், வாயா வாயா வாயா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஏறு ஏறு ஏறு, மேல வா.
வந்துட்டேன் சார், வந்துட்டேன் சார்.
ஹலோ, யார் மேல?
யாரு?
கீழே வாங்க, சீக்கிரம் கீழே குதிக்கு சார்.
என்னது அப்படியா? இதோ வரேன்.
ஆ சார் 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 ஏன் சார் குதிச்சிங்க? கயிறை தூக்கி போடுறேன், அதை பிடிச்சிட்டு மேலே வந்துருங்க சார். ஏம்மா சார் சார் பிடிங்க, வாங்க சார்.
கயிறு எட்டலையா? இன்னும் கொஞ்சம் கீழே.
இரியா இரியா சார்.
ஐயோ, புடிச்சிட்டயா புடிச்சிட்டயா புடிச்சிட்டேன். இழு இழு.
ஐயா
ஐயோ, வேகமா மேல வந்துகிட்டு இருக்கேன் கான்ஸ்டபிள். இழுயா, சீக்கிரமா வந்துரு. ஐயோ, ஆ சூப்பர்யா.
ஐயப்பா,
ஆ தூக்கு தூக்கு தூக்கு. ஆ ஆ எஸ்.
நன்றி வேணாம் சார்.
அங்கிள், என்ன உங்களுக்கு பஞ்ச் டயலாக் கிடைக்கல போல இருக்கே. நான் வேணா ரெண்டு பஞ்ச் கொடுக்கவா?
தம்பி
You are under arrest. Hands up. ஒரு போலீஸா இருக்கிற நானே பஞ்சு டயலாக் பேசாம இருக்கிறோம்ல, ஆனா உனக்கு கிரிமினல் வேலை செய்யற ரவுடி நீ பஞ்சு டயலாக் பேசணுமா?
வந்துச்சு.
ஜெயிலுக்கு வாழ, பஞ்சு என்னன்னு காட்டுறேன் வாழ.
ஆமாடியோ,
துப்புற பார்த்து என்ன பண்றான் அவன்? டேய் எந்திரா. ஆச்சுக்கா.
ஏய் ஏய் மாட்டிக்கிட்டா, நல்லா மாட்டிக்கிட்டாங்க திருட்டு பசங்க.
எல்லாமே சொதப்பலா போயிடுச்சு. இல்ல இல்ல இல்ல, அந்த பொடியும் சொன்ன பஞ்ச்லைன்னு சுத்தமா நல்லாவே இல்லை. அது என்னது, காலைல போட்ட செருப்பு, நான் பஞ்சு சொன்னா வரும் சிரிப்பு. என்ன இது? இது கோர்வையாவும் இல்லை. ஏதாவது புதுசா சொன்னா நல்லா இருக்கும். அண்ணாச்சே, பஞ்ச் லைனை இங்க சொல்லிடாதீங்க. நாம ஸ்டேஷன்ல போய் ஆரம்பரம் பேசிக்குவோம். ஏன்னா டைம் அங்கே தான் அதிகமா இருக்கும். இப்போ உடம்பு வலிக்குது, பார்த்து சூதானமா கூட்டு போங்க.